கைலை கே கோவிந்தன் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல்வா சாஸ்திரம். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்தை செய்ய போகிறோம். ஒரு வாஸ்து படி உள்ள வீடு உங்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை உருவாக்கும். வாஸ்துவே இல்லை சார், அந்த வீடு என்ன பண்ணுன்னா வாழ்க்கை தடுமாற வச்சிடும், அவ்வளோதான். அதாவது சக்திகளில் எந்த சக்தி சிறந்த சக்தினா பஞ்சபூதங்கள் தான். அந்த பஞ்சபூதங்களை நம்ம யார் ஒருவர் மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எல்லாமே கிடைக்கும். நான் பஞ்சபூதத்தை மதிக்கலை சார், நான் பஞ்சபூதத்தை சரியாக செயல்படுத்த மாட்டேன் சார் அப்படின்னா அதுக்குண்டான விளைவு உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதுதான். அப்போ வாஸ்துப்படி உள்ள வீட்டில் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். வாஸ்து தவறான வீட்டில் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை சரியாக இருக்காது. அவ்வளோதான், எளிமையான விஷயத்த சொல்கிறேன். அப்போ நீ அதுலேயும் நல்லா இருக்காங்க சார்னா அந்த வீட்டில் என்ன தவறு இருக்கோ, என்ன பாதிப்பு இருக்கோ, அந்த பாதிப்போட அந்த வீட்டில் இழப்புடன் கூடிய வெற்றியாக வாழ்வாங்க. ஒரு வடகிழக்கில் ஒரு தவறு பண்ணிடுறாங்க அப்படின்னா தலை சம்பந்தப்பட்டதில் அந்த வீட்டில் பாதிப்போடு இருப்பாங்க. ஒரு தென்கிழக்கில் ஒரு தவறு பண்ணுறாங்க அப்படின்னா கழுத்துலேருந்து தொப்புள் கொடிக்குள்ள மேலே உள்ள பகுதிக்குள்ள ப்ராப்ளத்தோடு வாழ்வாங்க. ஒரு தென்மேற்கில் ஒரு பெரிய லெவலில் தவறு பண்ணுறாங்க அப்படின்னா தொப்புள்ளேருந்து முட்டிக்காலுக்குள்ள உள்ள அந்த பகுதிகளில் என்ன பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்போடு அந்த வீட்டில் வாழ்வாங்க. அந்த வடமேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு மூலைகள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் முட்டிக்கால்லேருந்து கால் கீழே வரைக்கும் என்ன பாதிப்போ அந்த பாதிப்புள்ள வீட்டில் வாழ்வாங்க. அவ்வளோதான். அந்த பாதிப்பு இருக்க அந்த பாதிப்பு தான். ஒரு நல்ல வீட்டில் ஒரு சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம். வீட்டுக்குள்ள வடமேற்கில் டாய்லெட்டே அமைக்காதீங்க, யார் சொன்னாலும் அமைக்காதீங்க. நான் சொல்கிறது உண்மையை சொல்கிறேன் சார். நீங்களே தான் சார் சொல்லியிருக்கீங்களே, நான் இப்போ தான் என் வீட்டை நான் வாழ்கிற வீட்டில் மாற்றி மாற்றிருக்கேன். இப்போ மாற்றிட்டேன், நெருக்கி பிடிச்சி மாற்றிட்டேன். இன்னும் ஒரு சின்னது அப்புறம் உங்களுக்கு லைவ் போட்டு காமிக்கிறேன். நான் மாற்றினேன்னா சார்னா நான் வேறு பாத்ரூம் நின்று கதை விட்டு தான் நின்று பேசுவேன். இப்போ அந்த பாத்ரூமை எடுத்துட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் பார்க்கலன்னா கூட ஒரு நிமிஷம் காமிப்பேன். இப்போ இன்றைக்கி தான் டைல்ஸ் போட்டு மாற்றிருக்காங்க. நான் உண்மையை சொல்கிறேன், இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்கிறது பார்த்துங்க. இப்போ இந்த செவுரு இருக்குது பாருங்கள். அப்போ இதை மாற்றிட்டேன். பாத்ரூமை சுத்தமாக ஹாலில் நான் போட்டிருந்த ஒரு டாய்லெட்டை நான் மாற்றிட்டேன் சார். மேடம் சாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி. அப்போ அந்த பாதிப்புன்னா பாதிப்பு தான். ஒரு ஹால் இருக்குது அப்படின்னா ஹால் சதுரம் செவ்வகம். ஒரு கிச்சன் இருக்குது அப்படின்னா கிச்சன் சதுரம் செவ்வகம்.
ஒரு டாய்லெட் எங்கே அமைக்கணுமோ அந்த இடத்துல டாய்லெட் வைக்கணும். வடமேற்கு ரூமில் டாய்லெட் அமைக்காதீங்க. அது வந்து பெண்களோட கர்ப்ப கிரகம் போன்றது, கர்ப்பப்பை கர்ப்பப்பை போன்றது, ஒரு கோவிலோட கருவறை போன்றது. அப்போ சுத்தமாக இருக்கணும் அந்த வடமேற்குங்கிறது. அப்போ வடமேற்கு ரூமில் ஒரு சின்னதாக ஒரு ரூம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன் சார் போடக்கூடாதுன்னா, அது அந்த மேற்குங்கிற விஷயத்தில் ஒரு திறப்புகள் இருக்காமல் போயிடும், வடக்குங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காது. அதை விட என்னன்னா, அது மேற்கோட முதல் பகுதி, உச்ச பகுதி. அந்த உச்ச பகுதியில் நீங்கள் கழிவு வைக்கிறீங்க அப்படின்னா பாதிப்பு பாதிப்பு தான். இதுதான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட மிகப்பெரிய விஷயமே. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள், நான் இன்னமும் சொல்லிடுறேன், வடமேற்கில் மட்டும் டாய்லெட் போடாதீங்க. என்ன சார் இப்படி சொன்னா? நான் ஒவ்வொரு வாஸ்துக்காரனும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறான் சார், நான் எந்த பேச்சை சார் நம்புறது அப்படின்னு கேட்பாங்க. எந்த வாஸ்தா இருந்தாலும் சரி, நான் சொல்லிட்டேன், நீங்கள் உலகத்திலே நீ தான் நம்பர் ஒன்று, நான் தான் நம்பர் ஒன்று, நான் போட சொல்கிறேன், நான் சொல்கிறத கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறவன் ஆளாக இருந்தாலும் சரி, நான் வந்து இந்த விஷயத்தை நான் என் அறிவுக்கு எட்டின மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் தெரியுது, என் லைஃப்லேயே மாற்றம் தெரியுது. நம்ம அதாவது வெளியில் வந்து மீடியாக்களில் பேசும்பொழுது பெரிய லெவலில் பேசுகிறாங்க, ஆனால் நேராக பேசும்போது பார்த்தா டுபாக்கூராக இருக்காங்க எல்லாம். நான் பழகின இடங்கள்ல பார்த்த இடங்கள்ல நான் சொல்கிறேன். அப்போ ஒரு மணி நேரத்தில் ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் வீஸ் போகுது. அந்த வீஸ் போகிற ஆள் பார்த்தீங்கன்னா அது வந்து மீடியாவில் சரியாக இருக்கும், ஆனால் லைஃபுக்கு சரியாக இருக்காது. நான் சொல்கிறது முழுக்க முழுக்க வடமேற்கில் மட்டும் நீங்கள் டாய்லெட் அமைக்கவே அமைக்காதீங்க ஒரு ரூமில், வடமேற்கு ரூம். ஏன்னா நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், மேற்குங்கிறது உச்ச பகுதி அப்படிங்கிறது அந்த வ வடமேற்கு தான். அதனால் அந்த இடத்துல நம்ம டாய்லெட் அமைக்கக்கூடாது. டாய்லெட் நான் போட்டுக்கு வேணா போட்டுக்குங்க, நான் என்ன பண்ணேன், என் வீட்டை இப்போ தான் நான் மாற்றுறேன். அதாவது என் வீட்டில் மொத்தம் ஒரு எட்டு வீடு இருக்குன்னா நான் ஒரு மூணு வீடு மாற்றுறேன். நான் இருக்கிற இடத்துல மாற்ற முடியல, என்னாலே மாற்ற முடியல தான். நான் உண்மையை தான் சொல்கிறேன். நான் வந்து பொய் சொல்லிட்டு நான் எல்லாம் மாற்றிட்டேன்னா சொல்ல, எட்டு வீட்டில் நானே மூணு வீட்டில் தான் மாற்றிருக்கேன். இப்போ நான் இருக்கிற வீட்டில் இப்போ தான் மாற்றிருக்கேன். இன்னொரு வீட்டில் இப்போ தான் உச்ச வாசல் வச்சுருக்கேன். ஒரு சில விஷயங்களை என்னதான் அறிவுஜீவியாக நானே இருந்தாலும் அந்த அறிவுக்கு எட்டாதது இருக்குது நிறைய விஷயங்கள். அப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் வாஸ்து புது புது விஷயங்களை கற்றுத்தருது. அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் உண்மையான பதிவு, வாஸ்துப்படி வீட்டில் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நல்லா படுத்தோடனே நிம்மதியான தூக்கம், நிறைவான தூக்கம், மகிழ்ச்சியான வாழ்க்கை. எப்பயுமே நம்ம வீட்டில் பாசிட்டிவான விஷயங்கள் வரணும் அப்படின்னா, நான் இன்றைக்கி ஸ்டா ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், என்னுடைய ஸ்டேட்டஸில் வச்சுருக்கேன். ஒரு தண்ணி இருக்குது அப்படின்னா அந்த தண்ணியை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டது நடக்காது, போவாது, வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தண்ணியை ஒரு குரூப்கிட்ட சொல்லி நல்லா இருக்கும், ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை திருப்பி ஐஸ் கியூப்பில் வச்சு பார்த்ததுக்கப்புறம் அந்த தண்ணி கெட்ட விஷயங்கள் சொன்ன தண்ணி கெட்டதாகவே போயிடுச்சு, நல்ல விஷயங்கள் தண்ணி நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது எப்படின்னா, நம்ம உடம்பு இதுதான் universe. நம்ம உடம்புல வந்து எழுபது சதவீதமான தண்ணீர் இருக்குது. நம்ம உடம்புல எழுபது சதவீத நீர் இருக்குது. அப்போ உலகத்திலேயே மூணு பங்கு நீர், ஒரு பங்கு தான் நிலப்பரப்பு. அப்போ நம்ம உடம்பையும் நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல சுத்து விஷயத்துல நல்ல வார்த்தைகளை பேசணும். நான் நல்ல வார்த்தை பேச மாட்டேன் சார் அப்படின்னா அது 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 அதை ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும், அவ்வளோதான். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் உண்மையான பதிவு, உங்கள் வீடு வாஸ்துப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உங்கள் வீடு வாஸ்துப்படி இல்லை அப்படின்னா அதுக்குண்டான பாதிப்போடு தான் வாழ்வீங்க. அப்போ நம்ம வாழ்கிற நாளில் நம்ம வாழ வைக்க பிறர் வந்து பரிகாரமாக நமக்கு இருந்து நம்ம வாழ்க்கையில் வாழ முடியும். அதனால் அந்த வாழ்க்கை வேண்டாம், நமக்காக இன்னொருத்தவங்க அந்த பாதிப்போடு இருக்க வேணாம். அப்போ நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்த, உங்கள் வீடு உங்கள் மனை வாங்குறீங்களா, சதுரம் செவ்வகமாக வாங்குங்க. உங்கள் வீடு மனையை வாங்கிட்டீங்க, உங்கள் வீட்டுக்கு மனை அமைக்கிறீங்கன்னா காம்பவுண்ட் போடுங்க. அந்த காம்பவுண்டும் சதுரம் செவ்வகமாக போடுங்க. வீடு கட்டையில் பிறர் பார்த்து மிகப்பெரிய அளவில் நம்மளை ஆச்சரியப்படணும்னு நினைக்காம சிறுக கட்டி பெருக வாழுங்க. இப்போ நான் இருக்கிற வீடு வெறும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பதினஞ்சு அடி தான் நீளமே. இது பதினஞ்சு அடி தான் நீளமே, பதினஞ்சு அடி தான் நீளமே. நீளம் அகலம் வந்து அறுபது அடி இருக்குது. அப்போ வீடு கட்டணும்னா கட்டலாம் அழகாக. ஒரு ஒரு ஹாலு, ஒரு சின்னதாக ஒரு கிச்சனு. கிச்சன்னு எப்போயுமே எட்டரைக்கு பதினொன்றரை தான் வைக்கணும். அதான் இன்டர்நேஷ்னல் அளவு. எட்டரை செவ்வகம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றரைக்கு பதினொன்றரை வைக்கலாம். ஒரு வடமேற்கு ரூமு மாஸ்டர் பெட்ரூமோட சின்னதாக வைக்கணும், பத்துக்கு பத்து போடலாம். ஒரு வரவேற்பறை, யாராவது வீட்டுக்குள்ளே வந்தால் நேராக வீட்டுக்குள்ளே வராமல் வரவேற்பறையில் உட்கார வச்சு வைக்கிற மாதிரி போடலாம். நான் ஒரு வீடு கட்டியிருக்கேன், ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன், அது மூலயமா ஒரு வீடு கட்டியிருக்கேன். அந்த வீடு வேணும்னா நிச்சயமாக அது ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதை வந்து நம்ம இன்றைக்கி நான் ஸ்டேட்டஸில் வைப்பேன் அந்த இதை போட்டு. அதனால் நீங்கள் நிச்சயமாக ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷனில் உங்கள் வாழ்க்கையில் இடம் வேணும், வீடு வேணும் அப்படின்னா அந்த வீடு கால் பண்ணால் திருச்சியில் இருக்குது. Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நல்ல விஷயத்த சொல்கிறேன். அந்த வீடு அற்புதமான வீடு. அப்போ முதல்ல எது பெருசாக இருக்கணும்? ஹால் பெருசாக இருக்கணும். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் அதை விட சின்ன சின்னதாக இருக்கணும். வடவேற்கு அறை அதை விட சின்னதாக இருக்கணும். கிச்சன் சின்னதாக இருக்கணும். சார் கிச்சன் ஏன் சார் சின்னதாக இருக்கணுங்கிறீங்க, எங்கள் பொம்பளை வாயிலெல்லாம் உழுவாதீங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். நீங்கள் கிச்சனை வந்து பதிமூணுக்கு இருபதுன்னு வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு ஜாமானையும் எடுக்க போகும் பொழுது நீங்கள் தாண்டி தாண்டி போகணும். அதனால் இன்டர்நேஷ்னல் அளவே எட்டரை தான் கொடுக்கலாம். டேபிள் ஒன்றரை அடி, கபோர்டு ஒன்றரை அடி, ஒன்றரை ஒன்றரை மூணு போனால் அந்த அஞ்சு அடி கேப்பில் இப்படி நீங்கள் ஒரே ஸ்டெப்பில் போய் அந்த ஜாமானை எடுக்கலாம். உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். அப்போ தெற்கு சைடில் கிச்சனில் திறப்பு வைங்க. பூஜை அறை வேண்டாம், சின்னதாக செல்ஃபில் கிச்சனுக்குள்ளே வடமேற்கில் வச்சு சுவாமி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இப்போ வாஸ்துப்படி வீடு கட்டினா வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். வாஸ்துப்படி இல்லைன்னா வாழ்க்கை தடுமாறுமோ. அப்போ நம்ம கடனோட வாழணும். நம்ம வீடு கட்டினதுக்கப்புறம் தொழிலில் பெரிய முடக்கம் ஏற்படும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். அப்போ டாய்லெட் எங்கே வைக்கணும், மாடி படிக்கட்டு எங்கே போடணும். மாடி படிக்கட்டு போடுறதுல பெஸ்ட்டு படிக்கட்டு இருக்குது சார், அந்த பெஸ்ட்டு படிக்கட்டு போடலாம். அப்போ நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயந்தான். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா வாஸ்துப்படி வீடு கட்டுங்க, வாழ்க்கையில் அற்புதமாக இருங்க, ஆனந்தமாக இருங்கன்னு சொல்லிக்கிறேன். நிச்சயமாக மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.